வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம Marine 128 அப்படின்னு சொல்கிற ஒரு ஜிபிஎஸ் தான் அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டாகவே நமக்கு வந்து ஜிபிஎஸ் இருக்குது. ஸோ இந்த ஜிபிஎஸ்ஸை பற்றின இன்ஃபர்மேஷனை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ ஜிபிஎஸ் கீழே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் கார்டு இருக்குது, ஓகேங்களா. ஸோ 2 பின் பவர் கார்டு தான் கொடுத்துருக்காங்க. நார்மலாக கார்மின், புர்னோ, கோடன், ஸோ லாரன்ஸில் வர்ற மாதிரி ஒரிஜினல் பவர் கார்டு அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம லோக்கலாக டூப்ளிகேட்டில் சேஞ்ச் பண்ணோம்ல, ஸோ அந்த பவர் கார்டு 2 பின் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பியூஸ் இருக்குது. ஸோ ஏதாவது வந்து பவர் வந்து இன்கேஸ் கூட வருதுன்னா பியூஸ் அடியாகிறதுக்காக பியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நார்மலாக சிவப்பு கருப்பு வயர் தான், ஓகேங்களா. சிவப்பு வந்து ப்ளஸில் மாட்டிக்கலாம். 12 வோல்ட் பேட்டரி இருந்தாவே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆண்டனா இருக்குது. என்ன ரீசன்னா இந்த ஜிபிஎஸ் வந்து எக்ஸ்டர்னல் ஆண்டனா தான், இன்டர்னல் ஆண்டனா கிடையாது. அதாவது ஜிபிஎஸ்க்குள்ளே ஆண்டனா இருக்காது, வெளியே தான் ஆண்டனா வச்சு நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த ஆண்டனா தான் இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஆண்டனா பிடிக்கலை, வேறு ஆண்டனா கார்மின் பூர்ணோ யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அந்த ஆண்டனாவும் இந்த ஜிபிஎஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சேம் கான்ஃபிகரேஷன் அதே பின்னை நம்ம யூஸ் பண்ணி அதுலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆண்டனா தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அவசியம் இல்லை, ஓகேங்களா. ஸோ போதுமான அளவு கேபிளோட நமக்கு வந்து ஆண்டனா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்டனா வந்து கொஞ்சம் வெயிட் லெஸ்ஸாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன மெட்டீரியல் இருக்குன்னு காட்டிடுறேன். அடுத்து வந்து ஸ்டாண்டு இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஸ்டாண்டு வந்து முக்கியமான ஒன்று தான் நம்ம மெரைன் ரிலேட்டடில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 பேக் இருக்குது. ஸோ ஒரு பேக்கில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பியூஸ் இருக்குது, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து பியூஸ் தேவைன்னா ஸோ பியூஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இன்கேஸ் அடியாச்சுன்னா. அடுத்து ஸ்க்ரூஸ் இருக்குது, இது ஸ்டாண்டுக்கு. அடுத்து ஜிபிஎஸ் ஓப்பன் பண்ணோம். ஜிபிஎஸ்லேயே போட்டிருக்கா Marine GPS 128. So இந்த மாதிரி ஜிபிஎஸ் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். கார்மின் 128 இருக்குல்ல, ஸோ அதோட குளோனிங் தான் இந்த மெரைன். ஸோ லோக்கலாக சைனாவில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ பவர் பட்டனாக இருக்கட்டும், மோப்பு, வே பாயிண்ட்டு, பிரைட்னஸ்ஸு, கோட்டு, அதுக்கப்புறம் நேவிகேஷன் கீ எல்லாமே நார்மலாக ஒரு ஜிபிஎஸ்ல வர எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் கார்டு 2 பின் இருக்குல்ல, ஸோ இந்த 2 பின் வந்து பவர் கார்டு, அதுக்கப்புறம் ஆண்டனா. ஸோ இந்த ரெண்டு கனெக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது இருக்கானா வேறு எதுவுமே கிடையாது, இந்த 2 பின்னு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு நாஃப் இருக்குது. ஸோ இதை ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டாண்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து சைனா லாங்குவேஜ் இருக்குது. ஸோ மேடு வந்து சைனா தான், இது ஒரு இந்தியா மேடோ எதுவுமோ கிடையாது. பட் இது வந்து சைனா மேடு தான். பட் நம்ம ஆன் பண்ணும்போது இந்தியாவோட சிம்பிள் வந்துச்சு. நார்மலாக உங்களுக்கு வந்து இந்த ஜிபிஎஸோட கான்ஃபிகரேஷன் சொல்லிடுறேன். இதில் வந்து 1000 way point black and white தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்களா. நான் வந்து ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணிட்டேன். இன்டர்னல் ஆண்டனாவும் கனெக்ட் நான் ஜஸ்ட் ஆண்டனாவும் அண்ட் பவர் கார்டு கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணியாச்சு. இதுதான் வந்து இந்த ஜிபிஎஸோட டிஸ்பிளே. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்துக்கிறேங்க. ஒவ்வொரு பேஜாக இருக்கிறதையும் நான் வந்து கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு பேஜையுமே நான் வந்து உங்களுக்கு மாற்றி காட்டுறேன். ஜிபிஎஸ் நார்மலாக ஒரு 128 மாதிரி இல்லை, அதை வச்சு இதை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு தேவைன்னா தாராளமாக நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 8610404998க்கு. ஸோ தாராளமான ஒரு பெட்டரான ப்ரைஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன், ஓகேங்களா. ஸோ தெரியுதுங்களா. ஸோ இதுதான் வந்து ஜிபிஎஸ்ஸு. நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. பட் டிஃப்ரெண்ட்டான ஒரு சிஸ்டமாக இருக்குது. இதை பற்றின செட்டிங்ஸ் வீடியோ எல்லாமே நம்ம செப்பரேட்டாக போடலாம். ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட் நம்ம எப்படி இந்த ஜிபிஎஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தெரியுதுங்களா? ஜஸ்ட் ஆன் பண்ணும்போது இந்தியாவோட சிம்பிள் வருது. பட் இது வந்து இந்தியா மேடு மாதிரி தெரியல. ஏன்னா நமக்கு இந்த ஜிபிஎஸோட பாக்ஸ்லேயே சைனாவோட லாங்குவேஜ் எல்லாமே இருக்குது. அதனால் இது வந்து ஆல்மோஸ்ட் இந்தியாவோட மேடாக இருக்க வாய்ப்பே கிடையாது. சும்மா அதை வந்து இன்பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லா பேஜுமே நான் காட்டிட்டேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஜிபிஎஸ் வேணும்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து இந்த ஜிபிஎஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தரேன். இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.